Welcome to Sasi media. So இன்னைக்கு எபிசோடில் 2 பேர் வெளில போகிறாங்க. அதுவும் இந்த வாரம் வந்து 2 பேர் வெளில போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதில் ஒருத்தவங்க யார் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமான தகவல் வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு புதுசாக 2 பேரோ இல்லை 3 பேரோ வரதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஆதிரை மற்றும் துஷார் இவங்களை வந்து விஜய் சேதுபதி பொழக்க போகிறாரு. ஸோ இதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணால் இன்னும் ஒரு 2 பேருக்கு சஜஷன் ஆகும். அதனால் அப்படியே அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே யார் வெளில போயிருக்கா அப்படின்னா 2 பேர் அது கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா 2 பேர் உள்ளே வராங்களாம். 2 பேர் உள்ளே வரதுனால 2 பேர் கன்ஃபார்மாக வெளில போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த 2 பேர் தீபாவளி அன்னைக்கு உள்ளே வர்றது கன்ஃபார்ம். இது வந்து ஒரு அப்டேட். அதனால அது யார் வரப்போறா அப்படிங்கிறத டீட்டெயில் இன்னும் ரொம்ப சீக்கிரட்டாக வச்சுருக்காங்க. அது நம்ம கண்டஸ்டன்ட் இப்போ புதுசாக வந்தாங்க இல்லையா உள்ள, அவங்களே ரொம்ப சீக்கிரட்டாக தான் வச்சுருந்தாங்க. 10, 20 பேர் 30 பேர் லிஸ்ட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு 2 பேரோ 3 பேர் தான் இந்த வாட்டி வந்தாங்க. என்னென்னா அவங்க சீக்கிரட்டாக சூப்பராகவே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வெளில போயிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோரா வந்து வெளியில் எடுத்துட்டாங்க. ஏன் அரோராவை எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. அரோராவுக்கு ஓட்டு இல்லை, அது மெயின். இப்போ எஃப்ஜேவாக இருக்கட்டும், அரோரா, கெமி இவங்க 3 பேருமே ரொம்ப லிஸ்ட்டில் தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்சராவுக்கு நல்லா ஓட்டுகள் இருந்தது. அது இல்லாமல் நேற்று அவங்க எபிசோடில் பேசின விஷயங்கள் நிறைய ஓட்டுகள் அவங்களுக்கு திரும்ப வந்திருக்கு. ஏன்னா அப்சராவுக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம், இன்னும் ஒரு 2 வாரம் வாய்ப்புகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுகளை எடுத்திருக்கலாம். ஆனால் அரோராவை பொறுத்த வரைக்கும் அவங்கள வச்சு தான் நிறைய கண்டென்ட் போயிட்டு இருந்தது. துஷாரா இருக்கட்டும், கமருதனா இருக்கட்டும், வாட்டர் மிலனா இருக்கட்டும், இப்படி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அவங்கள சுற்றி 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 வந்து நிறைய பஞ்சாயத்து போயிட்டு இருந்தது. வெளியிலையும் போயிட்டு இருந்தது. அதுவும் நேத்தெல்லாம் கண்டிப்பாக மூடிடுவாங்க போல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நிறைய மக்கள் கொந்தளிச்சே பேசுகிறாங்க, நிறுத்திடுங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன் இந்த வெறுப்பு? இத்தனை வாட்டி பார்த்த மக்கள் இத்தனை வாட்டி 8 சீசன் பார்த்துருக்காங்க, 9வது சீசன் என்ன அப்படின்போது வெளியிலேயே இவங்க செஞ்ச செயல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் இப்போ வந்து மக்கள் வந்து திரும்ப திரும்ப ரீல்ஸாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இங்கே பார்க்கும்பொழுது இங்கேயும் ஒரு சில விஷயங்கள் அப்படி போகும்போது மக்களுக்கு வந்து ஒரு வெறுப்புணர்ச்சி வந்துருச்சு. மெயினாக வந்தவங்க எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க இல்லையா? அதனால தான் அரோராவை பொறுத்த வரைக்கும் வெளியிலேயே ஓப்பனாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது அவங்க யூடியூப் சேனல்னு நினைக்கிறேன். சரி, அப்புறம் வெளியில் பிரவீன்காந்தி போனார்ல, அவரு போய் ஒரு 2-3 விஷயத்தை அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு. அது வேற போயிட்டு இருக்கு. சரி, இப்போ அரோராவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த வெளியில பேசுகிற அந்த பிரச்சனைகள் மெயினாக அவங்கள சுற்றி தான் வருது. அவங்க ஆதிரை, எஃப்ஜே இவங்களை சுற்றி தான் வருது, துஷார், இந்த 4 பேரை சுற்றி வர விஷயங்கள் தான் ஓவராக எல்லாமே இருக்குது அப்படின்னு நேத்தெல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வர மாதிரி இருக்காங்க. மேபி உள்ளேருந்து அறிவுறுத்தல் கொடுத்துருக்கலாம், இந்த மாதிரி பிரச்சனை போகுது, நீங்கள் கொஞ்சம் டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுங்க அப்படின்னு. பட் இந்த மிட் நைட்டில் போகிற சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாமே வந்து மெயினாக இவங்களை எடுத்துட்டா ஆப்போசிட்டில் இருக்கவனும் கொஞ்சம் ஒழுங்காக விளையாடுவாங்க அப்படிங்கிறது தான். ரெண்டாவது ஓட்டு இல்லை அப்படிங்கிறது அதையும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். இவங்க போனாலும் இவங்களுக்கு தான் நல்லது. ஏன்னா இருக்க இருக்க இவங்களோட பேர் வந்து இன்னும் ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை இவங்க விஜய் டிவி செலிப்ரிட்டியாக இருந்தால் காப்பாற்ற முயற்சி பண்ணுவாங்க. பட் அவங்க அப்படி கிடையாது. அவங்க ஃப்ரெண்டே வந்துட்டு அவங்க நல்ல ஓட்டு இருந்தது, நல்லா கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் என்ன பண்ணாங்க, அதை அடுத்த வாரமே தூக்கிட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி தான். இதனால இவங்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும், ப்ளஸ் வீட்டில் இருக்கவனும் கேம் விளையாடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஒரு நபர். ரெண்டாவது நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல் அதுக்கு வரவில்லை. ஆனால் இந்த ஒரு 4 லிஸ்ட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒருத்தவங்களை தான் தூக்குவாங்க. அரோரா மேலே கையை வச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்து எஃப்ஜேவா இல்லைனா கெமியா அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு போயிட்டு இருக்கு. சிலர் வந்து கெமிங்கிறாங்க, சில அப்சரான்றாங்க. I think Apsara தூக்குறதா இருந்தால் ஃபர்ஸ்ட் அவங்களே தூக்கியிருக்கணும். பட் அரோராவை தூக்குறதுனால என்ன ஆகும்னா வெளியில் அந்த பிரச்சனைகள்லாம் போகுது இல்லையா, அதனால கொஞ்சம் கம்மி பண்ணலாம். பாருங்க நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு வெளியில் இருக்கவங்கள அமைதிப்படுத்தலாம். அதுதான் சரி. அரோராவால் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துஷாருடைய கேம் போன வாட்டி வந்து நல்லா இருந்த பையனுடைய அந்த கேம் டவுன் ஆனதுக்கு அதுக்கு முழு காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த பையனுக்கு அறிவு கிடையாது இல்லையா, அவனும் யோசிச்சிருக்கணும். பட் என்ன அப்படின்னா கேப்டன்ஷிப் பதவி போயிடுச்சு இல்லையா. பிக் பாஸ் நல்லா பார்த்துக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் ரகசியம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மைக் இல்லாமல் காதில் பேசும்போது நீ சொன்னது புரியல, என்ன அளவு அப்படி ஏதோ சம்திங் கேட்க, அது வெளியில் கேட்டால் தானே சொல்ல முடியும்னு பிக் பாஸே கடுப்பாய் சொன்னார் இல்லையா. அடுத்தது தான் எல்லாரையும் வர வச்சு உனக்கு கேப்டன்ஷிப் கிடையாது, வெளில ஓடுறா அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாரு. ஸோ அவனுடைய கேப்டன்ஷிப் பதவி போனதுக்கும் இவங்க ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. ப்ளஸ் விஜய் சேதுபதி பொழந்து எடுக்க போறாரு அப்படிங்கிறது தான். ஏன்னா அது மிகப்பெரிய விதிமீறல், அதுவும் கேப்டனாக இருந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ரெண்டாவது விஷயத்தை பார்க்கணும். மூணாவது, நீ என்ன பண்ணுன அப்படிங்கிற கேள்வி வரும். இப்போ போன வாரமே அப்சராவை கேட்டார், ஏன் வெளியில தெரியல அப்படிங்கிற மாதிரி கேட்டார் இல்லையா. ஒவ்வொருத்தவங்களையும் பாயிண்ட் பண்ணி என்ன பண்ணீங்கன்னு கேட்டார். அதுக்கு என்னன்னா, நீ இந்த வாரம் வீட்டுக்குள்ளே என்ன பண்ணேன்னு உன் வாயிலே சொல்லு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சில பேருக்கு பாயிண்ட் இல்லைன்னா அமைதியாயிருவாங்க. அதனால இன்னைக்கு துஷாரை வந்து பொழந்து எடுக்க போறாரு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் கேப்டனே இப்படி ஒஸ்டா வந்துட்டாரே, அப்போ அடுத்தடுத்து வரவன் இதே போல இருந்தால் என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆதிரையே பொழந்து எடுக்க போறது உறுதி. ஏன்னா போன வாரமே போட்டு பொழந்து எடுத்துட்டாரு, அவங்க அதில் காண்டாயிட்டாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எபிசோடில் கமருதீன் வந்து சம்திங் அந்த கத்தியால் குத்திட்டாங்கல்ல அவருடைய ஃபேஸ் இதை, அப்போ என்ன சொன்னார், நீ தான் யாரையுமே மதிக்க மாட்டிய சம்திங், அந்த பேச்சு போகும்போது யாரையுமே மதிக்க மாட்டேன், விஜய் சேதுபதியை மதிக்க மாட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி வார்த்தையெல்லாம் விட்டாரு. அதுக்கு அரோரா என்ன ரிப்ளை பண்ணா, ஆமாம் மதிக்க மாட்டேன் தான் அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்லிட்டாரு. ஏற்கனவே அவர் வந்து இவங்க மேலே காண்டில் இருக்காரு. இப்போ நான் மதிக்க மாட்டேன்றதை ஆணித்தரமாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அவர் தெரிஞ்சு பண்ணாரா தெரியாமல் பண்ணாரான்னு தெரியல கமருதீன். ஆனால் அடிச்சு விட்டார், கரெக்டான பாயிண்டாக எடுத்து கொடுத்தாரு. நான் அதாவது அவர் என்னன்னா, அவரை குத்திட்டாங்க, அவரால் கேப்டன்சியில் வர முடியாதுங்கிற ஆதங்கத்தில் அவர் என்ன சொன்னார், உனக்கு எப்படி அடுத்தவங்க கஷ்டம்லாம் தெரியும், நான் போராடி வந்திருக்கேன், நீ யாரையும் மதிக்க மாட்டேன், விஜய் சேதுபதியே மதிக்க மாட்டேன் அப்படின்னோடனே இவங்க டக்குன்னு யோசிக்காம ஒரு பதில் கொடுத்துட்டாங்க, ஆமாம் மதிக்க மாட்டேன்னு. ஸோ இதுக்கு நேரடியாக இல்லைனாலும் மறைமுகமாக வச்சு செய்வார். ஏன்னா இந்த வாரம் அவங்க எதுவுமே பண்ணலை, எஃப்ஜே கூட போய் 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 வலிஞ்சு பேசிக்கிட்டு இருந்தது தான். ஸோ இந்த வீக்கில் அதை எப்படி கேட்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த வீட்டில் இருந்தீங்க, லக்ஸரி வீட்டில் தானே இருந்தீங்க, லக்ஸரி வீட்டில் என்ன பண்ணீங்க, அந்த டீமுக்கு ஆதரவாக என்ன பண்ணீங்கன்னு கேட்கும் பொழுது அந்த டீமில் இருக்கிற எல்லாருமே ஏந்திரிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க எதுவுமே பண்ணலை சார், எங்களுக்கு எதிராக நின்னாங்கம்பாங்க. அதை வச்சு அவங்கள பொழந்து எடுப்பார். அதை தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கண்டிப்பாக நடந்துடும். இது எல்லாத்தையும் தாண்டி கனி அவர்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஏன்னா அந்த சாப்பாட்டில் உப்பு போடுற அந்த பழக்கத்தை அவங்க நிறுத்திக்கணும். தொடர்ந்து அதை வந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. போன வாரம் கண்டிக்காமல் விட்டுட்டாரு. இந்த வாரம் வந்து அவங்க கிட்ட இந்த சாப்பாட்டு விஷயத்துல கை வைக்காதீங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லி ஆகணும். ப்ளஸ் எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் டாஸ்க்கு போகும்போது நிறைய வார்த்தைகளை விட்டுட்டாப்ல. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அட்ரஸ் பண்ணி அவர் கேட்கணும். ஏன்னா போன வாரம் என்னன்னா எனக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாதுங்கிற மாதிரி ஏதோ ஃபர்ஸ்ட் வீக்கு அமைதியாக போறாருன்ற மாதிரி போய் விட்டாச்சு. ஆதிரைகிட்ட மட்டும்தான் கொஞ்சம் கேட்டார். அதுக்கப்புறம் அரோரோ கொஞ்சம் கண்டிச்சார். அப்படி அவருக்கு பர்சனலாக என்ன வந்ததோ அதை மட்டும்தான் கண்டிச்சு விட்டுட்டாரு. ஆனால் இந்த வாரம் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணி ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்கணும். ப்ளஸ் வெளியில் போயிட்டு இருக்க அந்த இஷ்யூவுக்கு கொஞ்சம் ஏதாவது உள்ள அவர் ஏதாவது கொஞ்சம் குரல் கொடுத்து கொஞ்சம் கண்டிச்சாதான். ஏன்னா அவங்களோட பேச்சு சரியில்லை, எப்படி சொல்றது, எல்லாமே ஏட்டி பூட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அதெல்லாம் கொஞ்சம் அட்ரஸ் பண்ணி இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அவர் கொஞ்சம் லைட்டாக எடுத்து சொல்லணும். அதாவது கேம் விளையாடுங்க, ஆனால் சில விஷயங்கள் வெளியில இருக்கவங்கள பாதிக்குது, அது ஷோக்கும் வந்து இடைஞ்சலா இருக்கு அப்படிங்கிறத அவர் மறைமுகமாக சொல்லிட்டு போனாதான் அவனுக்கு கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. இல்லைன்னா ஏட்டி இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ தொடர்ந்து இவ்வளோ தகவல் வந்திருக்கு, அதை கொடுத்துருக்கேன். தொடர்ந்து அப்டேட்டுகள் வர வர கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.